இப்போ போன வாரம் வந்து ஒரு பேஷண்ட் பார்த்தேன். ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அம்மா ரொம்ப வருத்தமாகவும் துக்கமாகவும் கோபமாகவும் இருக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த அம்மாவை வந்து என்ன விஷயம், எதுக்காக இந்த அம்மா துக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆறுதல்கள் சமாதானங்கள் சொல்லி பார்த்துருக்காங்க. இருந்தும் முடியல. மேலும் மேலும் அந்த அம்மா ஒரு மாதிரி வருத்தத்தோடையும் சோகத்தோடையும் இருக்கிறதாக கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்டையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் இருக்கிறாங்க. வீட்டில் வந்து ஒரு சோகம், வருத்தம், ஒரு சந்தோஷமின்மை, ஒரு குற்ற மனப்பான்மை, இப்படி லேடிஸ் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு பொறுமையாக விசாரித்து பார்த்துறதுல என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, அவங்க வீட்டில் அந்த அம்மாவோட கணவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவருக்கு திடீர்னுட்டு உடம்புல ஒரு உபாதை ஏற்பட்டு அந்த உபாதை வந்து ஒரு குறையை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு உபாதை ஏற்படுத்தி அவர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்ல தம்பதிகள், ஒரு ஆதர்ச தம்பதிகள், உதாரண தம்பதிகள்னு ஊரில் சொல்கிற அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள். அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் மனைவி வந்து வருத்தமாக இருக்கிறாங்க. வழக்கம் தானே, இப்போ வீட்டில் வந்து ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவி வருத்தப்படுறது சகஜம்தானே. இதில் ஒன்றும் அதிசயமோ அல்லது புதுசாவோ ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த அம்மா வருத்தப்பட்டது ஒரு அளவுக்கு அதிகமாக இருந்திருக்குது. வாழ்க்கையே போயிட்ட மாதிரியும், தைரியம் இல்லாமலையும், எதிரியும் ஒரு நாட்டம் இல்லாமல், மனச்சோர்வு மனநோயின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அம்மாவுக்கு வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு மனச்சோர்வு மனநோய் தான் அப்படின்னு நினச்சி அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள்லாம் போட்டு பார்த்தாலும் அந்த அம்மா இம்ப்ரூவ் ஆகலை. ஒரு நோயாக இருக்கும் பட்சத்தில் மருந்து மாத்திரை கொடுத்தா சரியாக போயிடும். அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆறுதலோ அல்லது தேற்றுதலோ தேவையில்லை. இப்போ வந்து எனக்கு வந்து தானாகவே உடலியல் காரணங்கள்னால சோர்வு வருது அப்படின்னா அதுக்கு உண்டான வைத்தியம் பண்ணால் சரியாக போயிடும். இருந்தும் அந்த அம்மா இம்ப்ரூவ் ஆகலை.
அதனால் ஏதோ உள்ளத்தில் இல்லை மனசில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. எதையாவது ஒரு விஷயத்தில் உடலியல் காரணங்கள் இல்லாமல் உளவியல் காரணங்களால் சிக்கல்கள் வரலாம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன உளைச்சல், என்ன குழப்பம், என்ன சிக்கல் மனசுலன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அம்மாட்ட உட்கார்ந்து விவரமாக பேசின பிறகு பார்த்தா அந்த அம்மா வந்து அந்த கணவரோட சில சங்கடங்கள் வர்ற சமயத்தில் ரொம்ப ஒன்றும் சண்டையெல்லாம் போட்டுக்கிறத, ரொம்ப ஒருத்தரோட பிரியமாக தான் இருக்கிறாங்க. எந்த விதமான ஒரு வித்தியாசமோ அல்லது ஒரு விரக்தியோ கிடையாது அந்த தம்பதிகளிடையே. அப்படி இருந்தும் ஏதாவது அந்த அம்மா சொல்லி அவர் கேட்கல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வாங்க, அவர் சரியாக வரல, இல்லை சமைச்சு போடுறாங்க, இதை சாப்பிடுங்க, அதை வேண்டான்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அவருக்கு என்ன கஷ்டமோ இல்லை என்ன முடியாமல் இருக்குதோ இப்போ வேண்டான்னு சொல்கிறார். அந்த அம்மா ஆசையாக ஒரு எதையாவது ஒரு சமாச்சாரம் செய்கிறாங்க, ஒரு தின்பண்டம் செய்கிறாங்க, இவர் அப்போ வேண்டாம் எனக்கு அப்படின்ட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி நடக்கும் சம்பவங்களில் சமயங்களில் அந்த அம்மா எப்பயாவது அந்த அவ்வாறை வந்து சொல்லியிருக்குது, என்ன எனக்கும் ஒரு நேரம் வரும், அப்போ பார் உன்னை பார்த்துக்கிறேன். இது சகஜமாக அன்றாடம் வீட்டில் நடக்கிற விஷயந்தான். நீ ஏதாவது என்கிட்ட சொல்லும்போது நான் உன்னை கவனிச்சிக்கிறேன், என்னை மட்டும்தான் கஷ்டப்படுத்துறியா பார், உனக்கு கஷ்டம் வரும்போது அப்போ நான் சொல்லி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் அந்த அம்மா வந்து அந்த வீட்டுக்காரரை நிறையா தடவை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த அம்மாவுடைய மனசு சங்கடப்படும் போதோ புண்படும் போதோ அவருக்கும் ஒரு நேரம் வராதா, எனக்கும் ஒரு காலம் வராதா, அப்போ நீ கஷ்டப்படும் போது பார் உனக்கு இதை எப்படி நான் சொல்லி காமிக்கிறேன், அப்போதான் உனக்கு வந்து இது உரைக்கும், அல்லது என்ன நான் அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு உனக்கு புரியும். அந்த மாதிரி அந்த ஒரு அர்த்தத்தில் அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கணவன் மனைவி உறவுன்றது ஒன்றும் பக்கத்து வீட்டுக்காரங்களோ விரோதிகளோ கிடையாது. அன்றாடம் வீட்டில் இருக்கிறவங்க தானே, ஒருத்தர் ஒருத்தர் மேலே பிரியமாக இருக்கிறவங்க தானே. அன்னைக்கு அப்போது அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போன பிறகு அதுவும் அந்த உடம்பு சரியில்லாத விஷயம் வந்து நிரந்தரமாக ஆயிடும், ஒரு குறையா ஏற்பட்டு போயிடும், அவரை ஒன்றும் சரி பண்ணுறது கடினம் அப்படின்னு டாக்டருங்க சொன்ன பிறகு அந்த அம்மாவுக்குள்ள என்ன ஒரு உறுத்தல்னா, நாம் சொன்ன முல்ல புருஷனை இந்த மாதிரி நீ ஒரு நாள் கஷ்டப்படுவ பார், அப்பதான் உனக்கு என் நிலைமை புரியும்னு சொன்னேன்ல, அதனால கடவுளோ அல்லது என்னுடைய எண்ணம் தான் உன்னை வந்து கஷ்டப்படுத்திடுச்சு, உன்னை வந்து இந்த நோய்க்கு ஆளாக்கிடுச்சு, நீ இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு காரணம் நான் அப்படின்னு நினைச்சது தான்.
அப்படின்னு நினச்சி அந்த அம்மா வந்து என்னால் தான் எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறார், நான் வந்து அன்னைக்கு ஒரு சாபம் விட்ட மாதிரி நினச்சேன்ல, இப்போ பாரு அவர் கஷ்டப்படுறார். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு பிரியமானவர்கள், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள், விருப்பமானவர்கள், நாம் யாருக்கிட்ட ரொம்ப ஈடுபாடு காமிச்சிட்டு இருக்கோமோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு சங்கடம் வரும்போது, சங்கடம் வந்து அன்றாடு யாருக்காவது ஒருத்தருக்கு வரத்தான் செய்யும். எவ்வளவு நீங்கள் அந்யோன்யமாக இருந்தாலும் வரத்தான் செய்யும். ஏன்னா மனசுன்றது பலவித தாக்குதலுக்கு ஆளாகுது, உடலுக்குள்ளேயும் சரி வெளியிருந்தும் சரி. அந்த சமயத்தில் நாம் உணர்ச்சிகரமாக அல்லது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது இந்த மாதிரி ஒரு வார்த்தையோ அல்லது சங்கடத்தையோ சொல்லிட்டோம்னா, அதுக்கப்புறம் நமக்கு பிரியமானவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா யார் கஷ்டப்பட போகிறோம்? நாம் தானே கஷ்டப்பட போகிறோம். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை உபயோகம் உபயோகிக்காமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது இல்லை. அதாவது ஒருத்தரை நாம் வந்து சண்டை போடும் போதோ, குறை சொல்லும் போதோ, திட்டும் போதோ, எச்சரிக்கும் போதோ என்ன நினைக்கிறோமோ அதையே சொல்லலாம். என்னை போல நீ கஷ்டப்படு, அப்பதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொன்னா அவங்க மேல நீங்க பிரியம் வச்சிருக்கிறீங்க. பிரியம் வச்சிருக்கவங்க கஷ்டப்பட்டா உங்களுக்கு தானே கஷ்டம். இப்ப இந்த அம்மா வீணா போச்சு அப்படின்னா அவருக்கு கஷ்டம், அவரு வீணா போனாருன்னா இவருக்கு கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு பதிலாக இதை சொல்லாமல் இருக்கலாம் இல்லை. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு விசாரிச்சா அவருக்கும் அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. இவ இந்த மாதிரி சொன்னாலே அதனால இப்படி இருந்திருக்குமோ, நாம் இவளை கஷ்டப்படுத்தணுமே அதனால நம்மளை கடவுள் கஷ்டப்படுத்திட்டாரோ. அதாவது என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, குடும்பத்துக்குள்ள, வீட்டுக்குள்ள, இல்லத்துக்குள்ள நாம் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்துறவங்கள நீ கஷ்டப்பட்டாதான் என்னை போல நீ உணர்வ, உனக்கு புத்தி வருன்ற மாதிரி நீங்க நினைச்சு கூட பார்க்க வேண்டாம், சொல்லவும் வேண்டாம். ஏன்னா நமக்கு வேண்டப்பட்டவங்க கஷ்டப்படும் போது நாம தான் கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி சொல்லாம இருக்க கத்துக்குங்க. அந்த வீடு வந்து ரொம்ப இனிய இல்லமா, வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.